தேனி மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் சார்பில் தேனி அரசினர் தொழிற்பயிற்சி வளாகத்தில் 18ஆம் தேதி பகல் 11 மணி முதல் போதை தடுப்பு நாள் உறுதிமொழி மற்றும் செயல்முறை விளக்கத்தை நடத்தினர். தேனி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் உள்ள கூட்ட அரங்கில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு போதைப்பொருள் பயன்பாட்டினால் ஏற்படும் குற்றங்கள் மற்றும் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பு நாள் உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் அரசு தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் சேகரன் தலைமை வகிக்க, பயிற்சி அலுவலர் அன்பரசன் வரவேற்புரையாற்ற, நிர்வாக அலுவலர் மணிகண்டன், பயிற்சி அலுவலர் மற்றும் பணியமர்த்தும் அலுவலர் சிவகுஞ்சு உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, ADSP Gerald Alexander சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போதைப் பொருள் தடுப்பு குறித்தும் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அதிலிருந்து எவ்வாறு தங்களை காத்துக்கொள்வது குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக விளக்கமாக எடுத்துரைத்தார். மேலும் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் மதியழகன், மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் வனராஜா, தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த அருள் மற்றும் சதீஷ் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றி உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் தேனி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், காவல்துறையினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக அரசு தொழிற்பயிற்சி நிலைய மருது பாண்டியன் பிரபாகரன் நன்றி கூறினார்.